தருமபுரியில பாப்பிரா பெட்டி என்கின்ற அந்த தேவாலயத்திற்கு அருமையான பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் போறாரு போற சமயத்துல நாம தானே அவரை அரவணைக்கணும் இல்லையா நம்ம திருச்சபைக்கு வராது தேவாலயத்துக்கு வராது கிறிஸ்துவலாய் நாம தான் அவர் அரவணைச்சு நாம எதிரி நினைக்கக்கூடியவர் நம்முடைய இடத்துக்கே வருகிறார் என்று சொல்லும் பொழுது எவ்வளவு சந்தோஷமா அரவணைச்சு அவரை நம்மோடு கூட இணைச்சிருக்கணும் அதுதான உண்மை சிறுபான்மையினரை நிறை அரவணைக்கிற அருமையான கட்சி பிஜேபி கட்சி அதை புரிந்து கொள்ளுங்க முதல்ல நீயே அவங்கள உள்ள சேர்க்காம அப்புறம் எப்படி நன்மை நீ கொள்ள முடியும் ஆகவே அறிந்து கொள்ளுங்கள் என்று பிஜேபி இருக்கின்றது நன்மை செய்ய அவர் விரும்புகின்றார்கள் நன்மை செய்வதற்கு நாம் தான் இடம் கொடுக்க வேண்டும் கிறிஸ்தவர்களே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அந்த கத்தோலிக்க திருச்சபையில் அந்த சம்பவம் நடக்கும் பொழுது அந்த அருள் தந்தை அங்கு இல்லை அந்த அருள் பணியாளர் அங்கு இல்லை ஆகவே அருள் பணியாளரும் அருள் தந்தை ஆகி இருக்கின்றவர்களுக்கு தான் அதிகாரம் உண்டு யார் திருச்சபைக்குள்ளே வர வேண்டும் யார் வரக்கூடாது என்று சொல்வதற்கு மற்ற யாருக்கும் அதிகாரம் கிடையாது நீங்களே அதிகாரத்தை கையில எடுத்துக்கொண்டு நீங்களே இந்த திருச்சபைக்கு வரக்கூடாது என்று சொல்வதற்கு நீங்கள் யார் அதான் என்னுடைய கேள்வி ஏதோ பத்து ரூபாய் நீ காணிக்க போட்டவன திருச்சபைக்கு நீ அதிகாரம் கையில கொடுத்தவன் நினைச்சுக்காத தம்பி ஆனா அந்த சந்தர்ப்பத்தில் அருமையான மாநில பிஜேபியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் நீங்க சொன்ன ஒரு வார்த்தை நாங்க உங்களை விடவே மாட்டோம் நாங்க தடுப்போம் நீங்க மாலை போடக்கூடாது எப்பா திருச்சபைக்கு வந்திருக்கிறாரு நீ சந்தோஷப்பட்டு நீ வரவேற்று நம்முடைய திருச்சபைக்கு நாம நினைக்கின்றவர் நம்ம எதிராளி நாம நினைக்கின்றமே அவர் நம்முடைய திருச்சபைக்கு வந்திருக்கிறாரு வாங்க அப்படின்னு சொல்லி வரவேற்பு தானியா கிறிஸ்தவத்தினுடைய நல்ல காரியம் பண்பு அந்த பண்பான காரியத்து உனக்கு இல்லைனா அப்ப எதுக்கு நீ ஆலயத்துக்கு போற அதான் என்னுடைய கேள்வி நீ திருச்சி உண்மையாவே அல்லது என்னுடைய பேரை கெடுப்பதற்காக இப்படி ஒரு சம்பத்தை நீ செய்தியா அதான் என்னுடைய அடுத்த கேள்வி கெடுப்பதற்காக இந்த மாதிரி நீ செய்திருக்கிறியான்னு என்னுடைய பெரிய ஒரு சந்தேகம் எனக்கு உண்டாகும் ஏன் இந்த மாதிரி நிகழ்வுகளை பண்ணி கிறிஸ்தவர்களுடைய பேரை ஏன்பா கெடுக்கிற சும்மா ஆலயத்துல உட்கார்ந்து நான் பிரசங்கம் அங்க சமுதாயம் நல்லா இருக்கணும் சமுதாயம் வளரணும் மக்கள் நன்மை பெற்றுக் கொள்ள வேண்டும் அதுவும் மத்திய அரச அரசிலே இருக்கின்ற ஒரு பிஜேபி அரசாங்கம் ஒருவேளை கிறிஸ்தவர்களுக்கு எதிராக அல்லது சிறுபான்மை எதிராக இருக்கு இருக்குது என்று சொல்லக்கூடிய அந்த சிறுபான்மை மக்கள் அவர்கள் சிறுபான்மையில் எதிரானவர்கள் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன்